விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி சீராக்கின் ஞானம், அதிகாரம் 41. இறப்பு. ஓ சாவே, தம் உடைமைகளோடு அமைதியாய் வாழ்வோருக்கும் எவ்வகை கவலையுமின்றி எல்லாவற்றிலும் வளமை அடைவோருக்கும் நல்ல உணவை சுவைத்து மகிழ இன்னும் வலிமையுள்ளோருக்கும் உன் நினைவு எத்துணை கசப்பாய் உள்ளது. ஆனால் ஓ சாவே, வறுமையுற்றோருக்கும் வலிமை குன்றியோருக்கும் முதியோருக்கும் பொறுமை இழந்தோருக்கும் உன் முடிவு வரவேற்கத்தக்கது. இறப்பின் தீர்ப்புக்கு அஞ்சாதே. உனக்கு முன் இருந்தவர்களையும் உனக்கு பின் வரப்போகிறவர்களையும் எண்ணிப்பார். இந்த தீர்ப்பை எல்லா மனிதருக்கும் ஆண்டவர் விதித்துள்ளார். பின்பு ஏன் உன்னத இறைவனின் விருப்பத்தை ஏற்க மறுக்கிறாய்? நீ வாழ்ந்தது 10 ஆண்டா, 100 ஆண்டா, 1000 ஆண்டா என்பது பற்றி பாதாளத்தில் கேள்வி எழாது. பாவிகளின் வழிமரபினர். பாவிகளின் மக்கள் அருவருப்புக்குரிய மக்களாவர். இறைப்பற்றில்லாதோரின் பதுங்கிடத்தில் அவர்கள் கூடுவர். பாவிகளுடைய மக்களின் உரிமை சொத்து அழிந்து போகும். அவர்களுடைய வழிமரபில் இகழ்ச்சியே நிலைக்கும். இறைப்பற்றில்லாத தந்தையை பற்றி மக்கள் முறையிடுவார்கள். அவர்கள் அவரால் இகழ்ச்சி அடைவார்கள். இறைப்பற்றில்லாதவர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு வரும். உன்னத இறைவனின் திருச்சட்டத்தை கைவிட்டவர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு வரும். நீங்கள் பிறந்தபோது சாபத்திற்கு பிறந்தீர்கள். நீங்கள் சாகும்போது சாபமே உங்கள் பங்காகும். மண்ணிலிருந்து வந்ததெல்லாம் மண்ணுக்கே திரும்பும். இறைப்பற்றில்லாதோரும் சாபத்திலிருந்து அழிவுக்குச் செல்வர். மனிதர் தங்களது உடலை பற்றியே புலம்புவர். பாவிகளுடைய கெட்ட பெயர் துடைக்கப்படும். நற்பெயர். உன் பெயரை பற்றி அக்கறை கொள். 1000 பெரிய பொற்புதையல்களை விட அது உனக்கு நிலைத்து நிற்கும். நல்வாழ்க்கை சில நாட்களே நீடிக்கும். நற்பெயர் என்றென்றும் நிலைக்கும். வெட்கம். குழந்தைகளே, நற்பயிற்சியை அமைதியாய் கடைபிடியுங்கள். மறைக்கப்பட்ட ஞானம், காணப்படாத புதையல், இவை இரண்டாலும் என்ன பயன்? தம் ஞானத்தை மறைக்கும் மனிதரை விட தம் மடமையை மறைக்கும் மானிடர் சிறந்தோர். ஆகவே எந்தெந்த சூழலில் நாணம் காக்க வேண்டும் என உங்களுக்கு கூறுவேன். சில வேளைகளில் நாணம் காப்பது நல்லதல்ல. எல்லா வகை நாணத்தையும் ஏற்றுக்கொள்ளல் ஆகாது. உங்கள் தாய் தந்தையர் முன்னிலையில் கெட்ட நடத்தை பற்றி நாணம் கொள்ளுங்கள். ஆட்சியாளர் முன்னும் வலியோர் முன்னும் பொய்யை பற்றி வெட்கப்படுங்கள். நடுவர் முன்னும் ஆளுநர் முன்னும் குற்றத்தை பற்றியும், தொழுகை கூடத்திலும் மக்கள் முன்னும் சட்ட மீறல் பற்றியும், தோழர் முன்னும் நண்பர் முன்னும் அநீதி பற்றியும், நீங்கள் வாழ்கின்ற இடத்தில் திருட்டை பற்றியும், ஆணையையும் உடன்படிக்கையையும் முறித்தல் பற்றியும், உணவு மேசை மீது உன் முழங்கைகளை வைப்பது பற்றியும், கொடுக்கும்போதும் வாங்கும்போதும் மதியாமை பற்றியும், வணக்கம் செலுத்துவோர் முன் அமைதி காத்தல் பற்றியும், விலை மாதரை நோக்குவது பற்றியும், உறவினரின் விண்ணப்பத்தை புறக்கணிப்பது பற்றியும், அடுத்தவரின் பங்கையும் பரிசையும் பறித்து கொள்வது பற்றியும், மணமான பெண்ணை உற்று நோக்குவது பற்றியும், ஒருவருடைய பணிப்பெண்ணோடு தகாத பழக்கம் வைத்துக் கொள்வது பற்றியும், அவளுடைய படுக்கையை நெருங்காதே. நண்பர்களை திட்டுவது பற்றியும், அவர்களுக்கு அன்பளிப்பு வழங்கிய பின் அவர்களை இகழாதே. நீங்கள் கேள்வியுற்றதை திருப்பிச் சொல்வது பற்றியும், இரகசியங்களை வெளிப்படுத்துவது பற்றியும் வெட்கப்படுங்கள். அப்போது நீங்கள் உண்மையான நாணம் கொள்வீர்கள். எல்லா மனிதரின் பரிவும் உங்களுக்கு கிடைக்கும். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.